மகாபலின்னு ஒரு பெரிய சக்கரவர்த்தி இருந்தாரு. பல நாடுகளை வென்று நல்லாட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு ஆசை. அத அரக்ககுல குரு சுக்கராச்சாரியார்கிட்ட சொல்றாரு.
பல யாகங்கள் நடத்தி பூலோகத்தை ஆளுகின்றேன், தேவலோகத்தையும் ஆள வேண்டும் குருவே. சிவபெருமானை நோக்கி யாகம் செய், கண்டிப்பாக கிடைக்கும்.
மகாபலி பெரிய யாகம் பண்றாரு.
மகாபலி, யாகம் நிறைவடைய உள்ளது. யாகத்தின் முடிவில் மக்கள் கேட்பதை தானமாக கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நீ நினைத்தது கிடைக்கும். சரி குருவே.
யாகம் முடிஞ்சதும் மக்கள் கேட்குறத தானமாக கொடுக்குறான். எல்லாரும் சந்தோஷமா தான் கேட்டதை வாங்கிட்டு போறாங்க. இது எல்லாத்தையும் நாரதர் பார்க்குறாரு. இந்திரன்ட்ட போய் சொல்றாரு.
நாராயண நாராயண. மகாபலி மக்களுக்கு வேண்டியதை கொடுத்து விட்டால் தேவலோகத்தை வென்று விடுவான். வாருங்கள், பெருமாளிடம் முறையிடுவோம்.
பெருமாளே, மகாபலியின் யாகத்தை தடுக்க வேண்டும்.
அவன் நல்ல குணம் கொண்டவன். அவன் செய்யும் தர்மத்தை என்னால் தடுக்க முடியாது.
இல்லை பெருமாளே, அவன் அரக்க குலத்தை சேர்ந்தவன். அவனிடம் தேவலோகத்தை ஒப்படைக்க முடியாது. தயவு செய்து காப்பாற்றுங்கள்.
சரி, பார்த்து கொள்கிறேன்.
பெருமாள் உடனே வாமன அவதாரம் எடுக்கிறாரு. யாகம் நடக்கிற இடத்துக்கு போறாரு.
வாருங்கள் அந்தணர் அவர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
சாதாரண அந்தணன் நான். எனக்கு என் காலால் அளந்த 3 அடி நிலம் வேண்டும்.
நீங்கள் விரும்பியது கிடைக்கும்.
உடனே அந்தணர் ஒரு அடி வச்சு விஸ்வரூபம் எடுத்து பூமி தன்னோட காலுக்கு அடியில கொண்டு வந்துட்டாரு. ரெண்டாவது அடிய வானத்துல வச்சுட்டாரு.
மூணாவது அடியை எங்கு வைப்பது மகாபலி?
வந்திருப்பது பெருமாள் தான் மகாபலி. பெருமாளை என் தலையின் வையுங்கள்.
பெருமாள் மகாபலி மேல காலை வச்சதும் மகாபலி பாதாளத்துக்கு போயிடுறான்.
நீ செய்த தான தர்மங்கள் வீணாகாது. நீ இனி பாதாள உலகத்தை ஆள்வாயாக. உன் மக்களை காண வருடத்திற்கு ஒரு முறை நீ வரும் நாளை மக்கள் ஓணமாக கொண்டாடுவார்கள். வாழ்க மகாபலி புகழ்.